நடப்பு IPL சீசனில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் முதல் அணியாக மும்பை இந்தியன்ஸ் அணி வெளியேறியுள்ளது. இதனால் அந்த அணியின் ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஏற்கனவே ஐந்து முறை சாம்பியன் பட்டம் வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு நடப்பு IPL தொடர் மறக்க முடியாததொரு கசப்பான அனுபவத்தையே தந்திருக்கிறது. நேற்று லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிராக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இமாலய வெற்றியை பெற்றது. இதனால் புள்ளிகள் பட்டியலில் ஹைதராபாத் அணி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இதன் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் அணி அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளது. பனிரண்டு போட்டிகளில் விளையாடியுள்ள மும்பை இந்தியன்ஸ் அணி நான்கு போட்டிகளில் மட்டுமே வென்று புள்ளிகள் பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. எஞ்சியுள்ள இரண்டு ஆட்டங்களில் வென்றாலும் மும்பை அணியால் முதல் நான்கு இடங்களுக்குள் வர முடியாது. மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பொறுப்பை முதல் முறையாக ஏற்ற ஹர்திக் பாண்டியாவுக்கு நடப்பு சீசன் கசப்பான பாடங்களை மட்டுமே கற்றுத்தந்துள்ளது. இன்று ஹிமாச்சலில் உள்ள தரம்ஷாலா மைதானத்தில் இன்றிரவு நடைபெறும் வாழ்வா சாவா ஆட்டத்தில் பஞ்சாப் அணியும் பெங்களூரு அணியும் பல பரீட்சை நடத்துகின்றன. ஏழாவது இடத்தில் பெங்களூரு அணியும் எட்டாவது இடத்தில் பஞ்சாப் அணியும் உள்ளன. இவ்விரு அணிகளில் எந்த அணி வென்றாலும் மற்ற அணிகளின் வெற்றி தோல்வியை பொறுத்தே பிளே ஆஃபில் நுழையும் வாய்ப்பு என்பது உருவாகும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.